வணக்கம் அனைவருக்கும். ஜாப் ஆஸ்பிரன்ஸ்க்கு மீண்டும் வரவேற்கிறேன். நீங்கள் ஒரு மருந்தாளர் பட்டதாரி அல்லது டிப்ளமோ முடித்தவராக இருந்தால் உங்களுக்காக இது ஒரு பெரிய செய்தி. தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியம் எம்ஆர்பி தமிழ்நாடு மருத்துவ துணை சேவையில் மருந்தாளர் பணிக்கான நானூற்று இருபத்தைந்து காலியிடங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த வீடியோவின் முடிவு வரை என்னுடன் இருங்கள், ஏனெனில் நான் அனைத்தையும் விளக்கப் போகிறேன். தகுதி, சம்பளம், தேர்வு முறைகள், தேர்வு செயல்முறை மற்றும் எப்படி விண்ணப்பிக்கலாம் என்பதைச் சொல்கிறேன். வாங்க தொடங்கலாம். அறிவிப்பின் மேற்பார்வை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எண் பூஜ்ஜியம் நான்கு எம்ஆர்பி இருபது இருபத்தைந்து கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினேழாம் தேதி வெளியிடப்பட்டது. மேலும் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்து வரை வாய்ப்பு உள்ளது. இது தற்காலிக அடிப்படையில் நேரடி ஆட்சேர்ப்பு ஆகஸ்ட் இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் முழு அரசு பலன்களையும் பெறுவார்கள். முக்கிய விவரங்கள். மொத்த காலியிடங்கள் நானூற்று இருபத்தைந்து. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன். அதிகாரப்பூர்வ இணையதளம் W W W dot M R B dot T N dot G O V dot I N. கடைசி தேதி மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும். சம்பளம் நலன்கள். இப்போது சம்பளத்தை பற்றி பேசலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு பதினோராவது நிலை ஊதிய குழுவின் கீழ், அதாவது மாதச் சம்பளம் முப்பத்தைந்தாயிரத்து நானூறு ரூபாய், ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து நானூறு ரூபாய் மற்றும் தா எச்ஆர்ஏ மற்றும் ஓய்வூதியம் போன்ற அரசு சலுகைகளுடன் வழங்கப்படும். தகுதி மதிப்பீடு. இந்த பணிக்கான விண்ணப்பிக்க நீங்கள் கீழே கூறியுள்ள தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். கல்வி தகுதி: மருந்தியல் டிப்ளமோ டி ஃபார்ம் அல்லது மருந்தியல் பட்டம் பி ஃபார்ம் அல்லது மருந்தியல் டாக்டர் Pharm D. தமிழ்நாடு மருந்தியல் கவுன்சிலில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மேலும் பதிவை செயல்படுத்தி வைத்திருக்க வேண்டும். வயது வரம்பு ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயது. அதிகபட்ச வயது S C S T M B C B C B C M D N C ஐம்பத்தொன்பது வயது. பொது பிரிவு ஓசி சோகஸ்மெலி முப்பத்திரண்டு வயது.
மாற்றுத்திறனாளிகள் நாற்பத்திரண்டு வயது. முன்னாள் இராணுவத்தினர் ஐம்பது வயது. தேர்வு செயல்முறை. இந்த பணிக்கான தேர்வு கணினி அடிப்படையிலான தேர்வு C B T மற்றும் தமிழ் மொழி தகுதித் தேர்வு ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. தேர்வு முறை மதிப்பெண்கள். தமிழ் மொழி தகுதித் தேர்வு எஸ் எஸ் எல் சி நிலை. மொத்த மதிப்பெண்கள் ஐம்பது. கால அளவு ஒன்று மணி நேரம். தகுதி மதிப்பெண்கள் நாற்பது சதவீதம் அனைத்து பிரிவுகளுக்கும். விலக்கு மாற்றுத்திறனாளிகள் தேர்விலிருந்து விலக்கு பெறுவார்கள். கணினி அடிப்படையிலான தேர்வு C B T. மொத்த மதிப்பெண்கள் நூறு. கால அளவு இரண்டு மணி நேரம். வினாக்கள் மருந்தியல் டிப்ளோமா நிலை. தண்டனை மதிப்பெண்கள் இல்லை, நோ நெகட்டிவ் மார்க்கிங். பயிற்சி திட்டம் சிலேபஸ் சோகஸ்மேலி அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் டிஎன்எச்ஆர்சிஇ அலுவலக உதவியாளர், இரவு காவலாளி மற்றும் இதர காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. காலியிட விவரங்களை அறிய ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் வீடியோவை பார்க்கவும். சிஓவிஐடி ஒன்று ஒன்பது பணிக்கான ஊக்க மதிப்பெண்கள். சிஓவிஐடி ஒன்று ஒன்பது ஆறின் போது அரசு மருத்துவ நிறுவனங்களில் மருந்தாளராக பணியாற்றியவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்படும். சேவை காலத்தின்படி வழங்கப்படும் ஊக்க மதிப்பெண்கள். ஆறு முதல் பன்னிரண்டு மாதங்கள் இரண்டு மதிப்பெண்கள். பன்னிரண்டு முதல் பதினெட்டு மாதங்கள் மூன்று மதிப்பெண்கள். பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு மாதங்கள் நான்கு மதிப்பெண்கள். இருபத்தி நான்கு மாதங்களுக்கும் அதிகம் ஐந்து மதிப்பெண்கள். இதனால் அரசு மருத்துவமனையில் சிஓவிஐடி ஒன்று ஒன்பது பணியில் ஈடுபட்டவர்களுக்கு கூடுதல் முன்னுரிமை கிடைக்கும். தேர்வு மையங்கள் கட்டண விவரங்கள். தேர்வு மையங்கள். தேர்வு தமிழ்நாட்டின் அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நடத்தப்படும். தேர்வு சதவீதத்தில் தங்கள் சொந்த செலவில் வர வேண்டும், தாதா வழங்கப்படாது. விண்ணப்ப கட்டணம். எஸ்சி எஸ்சிஏ சென்ட் மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு ரூபாய். மற்றவர்கள் ஆயிரம் ரூபாய். எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்? ஆன்லைனில் விண்ணப்பிக்க இந்த எளிமையான படிகளை பின்பற்றுங்கள். அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும் W W W dot M R B dot T N dot G O V dot I N. Online பதிவு என்ற பகுதியில் கிளிக் செய்து ஃபார்மசிஸ்ட் தேர்வு செய்யவும். உங்கள் தனிப்பட்ட மற்றும் கல்வித் தகவல்களை நிரப்பவும். உங்கள் புகைப்படம் மற்றும் கையொப்பத்தை பதிவேற்றவும்.
விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தவும். Net banking, credit, debit card. விண்ணப்பத்தை சமர்ப்பித்து எதிர்காலத்தில் பயன்படுத்த காப்பி எடுக்கவும். முக்கியமான தேர்வு தயாரிப்பு குறிப்புகள். நாம் முடிவுக்கு வந்த பிறகு தேர்வை வெற்றி பெற சில முக்கியமான தயாரிப்பு குறிப்புகளை பார்க்கலாம். பயிற்சி திட்டத்தை பாருங்கள், அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கிடைக்கும். முக்கியமான மருந்தியல் கருத்துக்களை மறுபடியும் பார்க்கவும். மருந்துகள், டோசுகள், மருந்தியல். முந்தைய ஆண்டின் கேள்வி பத்திரிகைகளை சரி பார்க்கவும். ஆன்லைன் மோக் தேர்வுகளை எடுத்து பாருங்கள். தேர்வு தேதி அறிவிப்புகளுக்கு எம்எஸ்ஆர்பி இணையதளத்தை புதுப்பித்துக் கொண்டு இருங்கள். ஆகையால் இது தமிழ்நாடு மருந்தாளர் ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பற்றிய அனைத்தும். கடைசி நாளுக்கு காத்திருக்காதீர்கள். இன்றே விண்ணப்பித்து அரசு மருத்துவத்துறையில் உங்கள் எதிர்காலத்தை உறுதி செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா என்றால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் சேனல் பெயர் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் இது அனைத்து கண்ணுக்கு கடந்து செல்லும் மருந்தாளர் விரும்பிகளுடன் ஷேர் செய்யவும். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கருத்து பதிவு செய்யவும். நாங்கள் உதவ மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம். காணொளியை பார்த்ததற்கு நன்றி மற்றும் உங்கள் தேர்வுக்கான நல்ல வாய்ப்பு வாழ்த்துக்கள்.